ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னையே எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கையை கொடுத்தாய் இறைவா என்று எதிர்மறையாக சிந்திப்பதை நீ விடுத்துவிட்டு நேர்மறையாக சிந்தனை செய். இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் நான் இருக்கின்றேன் உனக்கு. உன்னை எனக்கு மிகவுமே பிடிக்கும். எனக்காக நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என் அன்பு குழந்தையே. உன் கடவுள் உனக்காக எதற்காக இவ்வளவு சிரமப்பட்டு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன்? உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. உன் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாகவே வாழ வேண்டும் நீ. இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு இந்த மனித பிறவியை கொடுத்ததே நீ மகிழ்ச்சியாக இருந்து உன் கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி இருக்கும்போது நீ ஏன் எப்பொழுதும் உன் மனதில் நேர்மறையை வைத்துவிட்டு எதிர்மறையாக வைத்திருக்கின்றாய்? உலகம் உன்னை வெறுத்தாலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்ற மகிழ்ச்சியாக இரு. சில துன்பங்கள் பிறரால் வரும்போது, ஆனால் பெரும்பாலான துன்பங்களை நாம் தேடிக்கொள்கின்றோம். மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் நீ சில எல்லைகளை மறந்து விடுகின்றாய், எல்லை தாண்டி செல்கின்றாய். அதனால் அதிகமான துன்பத்தை நீ பெறுகின்றாய். எல்லோருக்குமே ஒரு கட்டுப்பாடு, இவ்வளவுதான் என்ற எல்லை இருக்கும். அந்த எல்லை தாண்டி போனால் அந்த துன்பம்தான் ஏற்படும். ஏன் அந்த எல்லைக்கோட்டை நீ மீறினாய்? எந்த காலகட்டத்திலும் நீ சில விஷயங்களை மனதில் ஞாபகம் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் பற்றி உனக்கு குறிப்பால் பல முறை உணர்த்தியிருக்கின்றேன். அதை நீ புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இப்போது உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு நான் ஆறுதல் தருவேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உனக்கு சில முறை வந்து பல நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லலாம். ஆனால் அதன் அலட்சிய தன்மையால் நீ எல்லாவற்றையுமே கைவிட்டிருப்பாய். சில அறிகுறிகளை உனக்கு உணர்த்தலாம். அதை நீ முழுமையாக உணர்ந்தாதான் கடவுள் நமக்கு ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறார் என்ற எண்ணம் தோன்றும். அந்த அறிகுறியை அப்படி நீ நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை நன்றாகவே மாறும். என்னுடைய வாழ்வில் எல்லாம் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உண்டா என்று என்னிடம் நீ பல முறை கேட்டிருக்கின்றாய். இப்போது உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில அதிர்ஷ்டம் தரும் நிகழ்வுகளெல்லாம் இனி நடப்பதை நீ காண்பாய். அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்வில் உனக்கு அடுத்து அடுத்து மேன்மை பல உண்டாவதை நீ காண நேரும். அதிர்ஷ்டத்துடன் வெற்றியும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். பயப்படாமல் நீ முன்னேறு. முன்னேற்றத்தின் அறிகுறி சில நாட்களில் உனக்கு தெரிய வரும். நீயே கண்குளிராக பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கை மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.